எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது அடியேன் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம்: உத்தராயண காலம், விஸ்வாவசு வருடம், சித்திரை மாதம் 28ஆம் நாள், 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை, சுபமுகூர்த்த நாள். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மதியம் 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி முதல். யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய திதி சதுர்தசி இரவு 8:47 மணி வரை, பின்பு பௌர்ணமி திதி. நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம், யோகம் வியாதிபாதம், கர்ணம் வணிசை கர்ணம் இரவு 8:47 மணி வரை, பின்பு பத்திரை கர்ணம். சந்திராஷ்டம் மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரம்: மேச ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், ரிஷப ராசியில் கிரகங்கள் இல்லை. மிதுன ராசியில் குரு பகவான். ஏன்னா இப்போ வந்து குரு பெயர்ச்சி ஆயிடுச்சு. ஸோ அதனால வந்து மிதுன ராசியில வந்து குரு பகவான், கடக ராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் சுக்கிர பகவான். ஸோ இன்றைய ஜோதிட குறிப்பு: பொதுவாக நம்ம வந்து பரிகாரம் பண்ணுறோம், ஆனால் அந்த பரிகாரம் சக்ஸஸ் ஆகலை. இந்த மாதம் ஃபுல்லாகவே நம்ம பரிகாரத்தை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த 27 நட்சத்திரக்காரங்களும் எந்த நட்சத்திரத்தில் அன்னைக்கு பரிகாரம் பண்ணால் ஜெயிக்காது அப்படிங்கிற மாதிரி பார்க்க போகிறோம். ஸோ அந்த நட்சத்திரம் வரனால நீங்கள் பரிகாரம் செஞ்சீங்கன்னா அது கண்டிப்பாக அந்த பரிகாரம் வந்து சக்ஸஸ் ஆகாது. ஓகேங்களா? செய்யக்கூடாத நட்சத்திரங்கள் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அது நம்ம ராசி பலனுக்கு கடைசியில் வந்து சொல்கிறேன். மேச ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 12. தவிர்க்க வேண்டிய எண் 21. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 08. தவிர்க்க வேண்டிய எண் 30. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 42. தவிர்க்க வேண்டிய எண் 61. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் வந்து 54. தவிர்க்க வேண்டிய எண் 47. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72. தவிர்க்க வேண்டிய எண் 63. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 68. தவிர்க்க வேண்டிய எண் 59. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 73. தவிர்க்க வேண்டிய எண் 96. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 90. தவிர்க்க வேண்டிய எண் 83. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 84. தவிர்க்க வேண்டிய எண் 94. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 80. தவிர்க்க வேண்டிய எண் 86. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 06. தவிர்க்க வேண்டிய எண் 07. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய எண் ராஜநிலை எண் 20. தவிர்க்க வேண்டிய எண் 28. புதுசாக பார்க்குற நண்பர்கள் இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். இந்த ராஜநிலை எண்களை வந்து உங்களோட மணிக்கட்டு பகுதியில் எழுதுங்க. உங்கள் ராசிக்கு பயன்படுத்த வேண்டிய எண் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை தான் எழுதணும். தவிர்க்க வேண்டிய எண்ணை கண்டிப்பாக நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஜோதிட குறிப்பு என்னன்னு எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம பரிகாரம் செய்கிறோம் பார்த்தீங்களா, உங்களோட பரிகாரம் செய்யக்கூடிய நாள் அன்னைக்கு வந்து சில நட்சத்திரங்கள் வந்து அமைஞ்சிடக்கூடாது. அது அமைஞ்சா வந்து வெற்றி அடையாது. இப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து ரோகிணி, பூசம், உத்திரம் இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எந்த பரிகாரம் செஞ்சாலும் அது பரிகாரம் வெற்றி அடையாது. நல்லா கவனமாக கேட்டுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பரிகாரம் செய்யக்கூடாத நட்சத்திர நாட்கள்னு இருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து என்னன்னா, ரோகிணி நட்சத்திரம் வர அன்னைக்கு, அதாவது மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் வரும். நீங்க போய் அன்னைக்கு போய் நீங்க எந்த பரிகாரம் செஞ்சாலும் அது வந்து பலன் கிடையாது. அப்ப அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம், பூச நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் இந்த நட்சத்திர நாள்ல வந்து நீங்க கண்டிப்பாக பரிகாரம் செய்ய வேண்டாம், அது பலிக்காது. ஸோ அடுத்தது வந்து பரணி நட்சத்திரக்காரர்கள், அவங்க வந்து பாத்தீங்கன்னா மிருகசீரிட நட்சத்திரம், அடுத்தது ஆயிலிய நட்சத்திரம், அடுத்தது அஸ்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து பரிகாரம் செஞ்சாலும் வந்து வெற்றி அடையாது. இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஏன்னா அந்த மாதத்துல ஃபுல்லாக பரிகாரத்தை தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அப்போ வந்து அந்த நீங்கள் என்ன பரிகாரம் செஞ்சிருந்தாலும் வெற்றி அடையலைன்னு சொல்லி நீங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் அதுக்கு மாற்றாக வந்து இந்த ராஜநிலை எண்ணை வந்து கையில் எழுத சொல்லிட்டு இருக்கோம்.
ஸோ அதை நீங்கள் எழுதி பலன் அடையலாம். அது அன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். உங்கள் ஜாதக ரீதியாக உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான ராஜநிலை எண்ணை தேர்ந்தெடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா செல்ஃபோனில் வச்சுக்கலாம், டிபியாக வச்சுக்கலாம், பாஸ்வேர்டாக வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்குது. அதை பற்றி உங்களுக்கு தகவல் வேணால் WhatsApp கீழே உள்ள நம்பருக்கு WhatsApp வந்து தகவல் கொடுங்க. அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.